Hi friends, welcome to Thilaka's Kitchen. இப்போ நான் என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஜாக் ஃப்ரூட், அதுண்ட விதைகள். இது வந்து சிக்கன் கறி மாதிரியே நான் இப்போ நான் செய்ய போகிறேன். இதில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சத்து இருக்குது. இது வந்து ஸ்வீட்டாகவும் சேர்த்து சாப்பிடலாம். வறுத்து இடித்து தேங்காய் பூ போட்டு சீனி சேர்த்து உருண்டையாக பிடிச்சுன்னு சாப்பிடலாம். சும்மா அவிச்சு உப்பு போட்டு அவிச்சுன்னு சாப்பிடலாம். கறியலும் வைக்கலாம். இது முருங்கைக்காவோட போட்டு வைக்கலாம், இறால் கூட போட்டு வைக்கலாம், பைத்தங்காய் கூட போட்டு வைக்கலாம். இதில் எத்தனை விதமான கறிகள் செய்யலாம். அவ்வளோத்துக்கு ஹெல்த்தி இது. இது நான் இப்போ இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் கறி மாதிரி. இதை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ இதை குக்கரில் ஒரு மூன்று விசில் விட்டு அவிக்க போகிறேன். அவிச்சு எடுத்துட்டு தான் இந்த கறியை நான் வைக்க போகிறேன். இப்போ இதை அவிய போட போகிறேன். மூணு விசில் அடிக்க பிறகு நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை வெளியில் இறக்கிடுவேன்.
அந்த சீட்ஸ் கறி செய்கிறதுக்கு நான் வந்து அரை தேக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். கருவாப்பட்டை ஒரு ரெண்டு மூணு பீஸ் சேர்க்குறோம். கிராம்பு ஒரு நாலு பீஸ் சேர்க்குறோம். ஏலக்காய் ரெண்டு சேர்க்குறோம். ஒரு மேசக்கரண்டி அளவு தேங்காய் பூ சேர்க்குறோம். நான் பால் சேர்க்கலை, தேங்காய் பால். அப்போ தேங்காய் பூ சேர்க்குறேன். ஒரு நாலு பல் பூண்டு சேர்க்குறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் சேர்த்து இதெல்லாம் வறுத்து தான் நான் அரைச்சி நான் அந்த சீட்ஸ் கறியில் சேர்க்க போகிறேன்.
நான் பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. இப்போ இவ்வளவும் வறுத்து நான் மிக்சி ஜாரில் அரைப்பேன். அம்மியில் இருந்தாலும் அரைக்கலாம். இப்போ இதுக்கு தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கரம் மசாலா சேர்த்து வதக்கி இறக்குவேன். தேங்காய் பால் சேர்க்குறேன் இல்லை, ஏன்னா தேங்காய் பால் நான் இதில் சேர்க்குறபடியாக தேங்காய் பால் நான் போட மாட்டேன். தேங்காய் பால் போடாமல் இதெல்லாம் வறுத்து போட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ இதெல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை இதை வெளியே எடுக்க போகிறேன். அடுத்தது நான் இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கிட்டு தான் இதை சேர்ப்பேன். இப்போ இது அவிஞ்சிருக்குது. நான் குழைய அவிக்க விட இல்லை, ஏன்னா திருப்பி நாங்கள் கறி செய்யும் போது இன்னும் கொஞ்சம் குழஞ்சி போகும்னு சொல்லி நான் இதை முக்கா ப பதத்தில் தான் நான் இப்போ இறக்கிற இறக்க போகிறேன். நான் ஒரு தேக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி அளவு. இப்போ இந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வறுத்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் வறுத்து எடுக்கிறேன். எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைப்பேன் மிக்சி ஜாரில்.
இப்போ இது வறுப்படுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் இதை இறக்கிடுவேன். ரொம்பவும் கருக விடக்கூடாது. ஒரு கோல்டன் கலருக்கு தேங்காய் வறுப்பட்டால் இறக்கிடணும். இப்போ இது வறுப்பட்டுட்டு நான் இதை இப்போ இறக்க போகிறேன். இப்போ நான் இதுக்கு ஒரு ரெண்டு மேசைக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். நான் கடுகு வெந்தயம் ஒன்றும் சேர்க்க இல்லை. இறைச்சி கறிக்கு நாங்கள் சேர்க்குறது இல்லை தானே. இப்போ அதனால நானும் அதை இறைச்சி கறி மாதிரி தான் வைக்கிறேன். ஒரு வித்தியாசமான கறி இது. இப்போ இதுக்கு நான் ரம்பை சேர்க்குறேன், கருவேப்பிலை சேர்க்குறேன், பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இது சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ரெண்டும் சமமாக வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நான் இந்த மசாலாவையும் இப்போ நான் அரைக்க போகிறேன். இந்த மசாலாவை நான் இதில் சேர்க்குறேன். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்க்குறேன். நான் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கிறேன். எல்லாம் சேர்த்த பிறகு தான் நான் அடுப்பை கொஞ்சம் ஹையாக கூட கூட்டி வைப்பேன். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதுக்கு கரம் மசாலாவும் சேர்க்குறேன், உப்பும் சேர்க்குறேன். நான் எங்களை வீட்டு குழம்பு தூள் சேர்க்குறேன். இது ஒரு தேக்கரண்டி அளவு தான். நான் ஒரு இன்னும் ஒரு ஒரு முக்கால் தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். ஏன்னா இந்த கால் கிலோ தானே அந்த அந்த சீட்ஸ் வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் திரஞ்சி வரட்டும். ஏன்னா அந்த சீட்ஸ் எல்லாம் நான் அவிச்சு தானே வச்சுருக்கிறேன். அப்படி ரொம்ப களி மாதிரி போயிடும் கறி. நான் தக்காளி பழத்தையும் சேர்க்குறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இந்த தக்காளி பழம் கொஞ்சம் அவிகிறதுக்கு.
இப்போ நான் இதெல்லாம் சேர்க்குறேன். இந்த சீட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா பிரட்டி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பிரட்டலை அப்படியே வரட்டும். நாங்கள் சிக்கனெல்லாம் பிரட்டுற மாதிரி அப்படியே எங்களோட வெஜ் சிக்கன் கறி. ஒரு சின்ன பாதி எலுமிச்சம்பழம் புளிகிறேன், சின்ன பாதி. ஏன்னா தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன், ரொம்ப பெரிய காயாக புளியலை. கொத்தமல்லியிலையும் கொஞ்சம் தூவி விடுறேன். நான் பூண்டை வந்து முழுசாக சேர்க்காத காரணம், பூண்டும் இந்த சீட்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ இதுன்னு நினச்சி அதை வாய்க்கில் போட்டுக்கல சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் அதில் மசாலாவோட சேர்த்து நான் பூண்டையும் இஞ்சியையும் மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் நான் இதில் சேர்த்தேன். பாருங்க கறி எப்படி வந்துட்டுண்டு, நல்லா இறுகி பிரட்டலாக சிக்கன் கறி மாதிரியே இருக்குது. அந்த டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்குது, கலரும் அப்படி தான் இருக்குது. இதை நான் இப்போ இறக்க போகிறேன். கறியை நான் இறக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்குது, சிக்கன் மசாலா மாதிரியே இருக்குது. இனி இந்த சீட்ஸை கண்டா விடாதீங்க, உடனே வாங்கி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து இறைச்சி கறி மாதிரியே செய்து சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.